ரெண்டாயிரத்தி பதினொன்னுலே அவர் கடுமையான தண்டனை வழங்கப்பட்டிருந்தா இன்னைக்கு இங்க வந்திருப்பாரான்றதுதான் கேள்வி. இப்பவும் பாருங்க, அந்த எஃப்ஐஆர் வந்து ஆன்லைன்ல அப்லோட் பண்ணி அந்த விஷயங்களா வெளியே வந்துருச்சு, மாணவியோட முழு விவரம் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. அப்போ வந்து திரும்ப திரும்ப நம்ம சமூகம் வந்து பாதிக்கப்பட்ட ஆட்களுக்காக நம்ம நிக்கவே இல்லைன்றதுதான். இன்னைக்கும் அதே தான் நடக்குது. அந்த பொண்ணு ஏன் அங்க போய் நின்று பேசுனாங்க, நைட் நேரத்துல அங்க போகணுமா, அவங்க காதலர்களா, இதை போய் நோண்டதுலதான் மீடியாஸ்க்குமே ஆர்வம் ஜாஸ்தியா இருக்குது. இதே அதிமுக ஆட்சியில இருக்கும்போது தான் பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது. பிஜேபி ஆட்சியில இருக்கும்போது குஜராத்ல நடந்த கலவரத்துல எத்தனையோ பெண்கள் வந்து என்னென்னலாம் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க தெரியும். இன்னைக்கு மணிப்பூர் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு அவங்க தெருவுல இழுத்துட்டு வரப்பட்ட அந்த காட்சி வந்ததுக்கு அப்புறம் சமூகமே ஒரு நாள் கொந்தளிச்சது, அதோட ஆஃப் ஆயிருச்சு. இல்ல அமைச்சர் வந்து போயிட்டு இப்ப அண்ணாமலைக்கு பதில் சொல்றது, எடப்பாடி பழனிசாமிக்கு பதில் சொல்றதை விட முக்கியமான வேலை என்னமோ அதை பார்க்க மாட்டேங்கிறாரு. அவர் என்னன்னா அவங்களுடைய கட்சியை டிஃபெண்ட் பண்ற இடத்துலதான் நின்னு பேசிட்டு இருக்காரு. முதல்ல இந்த இஷ்யூக்கு வாங்க. பாதிக்கப்பட்ட அந்த குழந்தை, அந்த பொண்ணு வந்து உங்க பொண்ணா இருந்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப அந்த இடத்துல இருந்து நம்ம அணுகிறது கிடையாது. நம்ம திரும்ப திரும்ப வந்து அவங்க எத்தனை மணிக்கு வெளியே போனாங்க, யாரோட வெளியே போனாங்க, ஷால் போட்டு போனாங்களா இல்லையா, ஷால் போட்டா அந்த பிரச்சனை எல்லாம் தீந்துரும். ஏங்க மூணு வயசு குழந்தைக்கும் தான் அந்த பிரச்சனை நடக்குது, அறுபது வயசு ஆயாக்கும் தான் நடக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட இவங்களுக்கு என்ன பார்த்தாங்கன்ற கேள்வி இருக்குல்ல. மூணு வயசு குழந்தை வந்து ஜட்டி மட்டும் தான், ஜட்டி கூட போடாதுங்க, டைப்பர் தான் போட்டு சுத்திட்டு இருக்கோம். அப்ப அந்த குழந்தைகிட்ட இப்படி ஒரு வக்கர புத்தியோட நடந்துக்க கூடிய ஒரு மனப்பான்மையை எது கொடுக்குதுன்றது இருக்குல்ல. பியூபர்ட்டி வர்றதுன்றது ஒரு இயற்கை. ஆனா இதை வந்து ஏதோ அப்படியே மறைக்க வேண்டிய ஒரு விஷயம் மாதிரியும் அது அப்படியே பசங்களுக்கு வந்து காட்டாம அதை நீ தெரிஞ்சுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வச்சிருப்பாங்க. நீங்க பல மேலை நாடுகள்ல கல்வி முறையெல்லாம் போய் பாருங்க, கியூபாவுல போய் பாருங்க எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குன்ட்டு. சானிட்டரி நாப்கின்ஸ் ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் கையில கொடுத்து அதை வந்து இதுதான் நாப்கின்னு காட்டுவாங்க. இதே மாதிரி ஒரு கேஸ் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அசிங்கப்பட்டேன், நான் தப்பு செஞ்சு அசிங்கப்பட்டேன்னு தற்கொலை செஞ்ச எத்தனை ஆண்கள் நீங்க காட்ட முடியும் இல்லையா? அப்ப வந்து பெண்களுக்குன்னா இது மானம், உடம்பு தான் உனக்கு எல்லாமே, அது வெளியே தெரிஞ்சு எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுன்னா நீ அவ்வளவுதான், நீ வாழவே முடியாது இந்த சமூகத்துல. அப்படி ஒரு கட்டமைப்பை வச்சிருக்கிறீங்க இல்லையா? வணக்கம்.
நேற்று நடந்த அண்ணா யூனிவர்சிட்டி தான் ரொம்ப பிரபலமான ஒரு பல்கலைக்கழகமா வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுலயே ரொம்ப பிரபலமான ஒரு பல்கலைக்கழகமா இருக்கு. ஆனா அந்த பல்கலைக்கழகத்திலேயே நேற்று நடந்த இந்த விரும்பத்தகாத இந்த பாலியல் வன்கொடுமை நடந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். அதை பத்தி தகவல்களை நீங்க சொல்லுங்க.
ஆமா, நம்ம வந்து நேற்றைய தினம் வந்து இந்த செய்தி வந்து செய்தி ஊடகங்கள் வாயிலா முதல்ல நமக்கு வந்து வெளிவருது, இப்படி ஒரு விஷயம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னையினுடைய மைய பகுதியில ஒரு பிரதான சாலையில இந்த பல்கலைக்கழகம் வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்துல வந்து ராஜ்பவன் இருக்கு, ஆஹ் சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஏரியா அது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, அது ஒரு பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ள, நீங்க இது வந்து எங்கேயோ நடக்கல, கேம்பஸ் உள்ள நடந்திருக்குது. அதுவும் ஒரு பகல் நேரத்துல கூட இந்த பிரச்சனை வந்து இல்லை. ஏன்னா யார் வேணா கேம்பஸ் உள்ள வர முடியும், வெளியே போக முடியும்ன்ற ஒரு விஷயம் வந்து பகல் நேரத்துல யூனிவர்சிட்டி யார் வேணாலும் ஆக்சஸ் பண்ணலாம். பட் வந்து நைட் டைம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும் ஹாஸ்டல். ஏன்னா அந்த மாணவர்கள் வந்து விடுதி மாணவர்கள், அங்க தங்கி கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அப்படின்னும் போது அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து ஹாஸ்டல்ஸ்ல இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது யாருமே உள்ள வர முடியாது. ஏன்னா யூஜிசி கைட்லைன்ஸ் படி செவர்கள் வந்து ரொம்ப உயரமா எழுப்பப்பட்டிருக்கணும். விடுதிகள் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழக வளாகமா இருந்தாலும் கல்லூரி வளாகமா இருந்தாலும் செவர்கள் வந்து நீண்ட செவர்கள் எழுப்பப்பட்டிருக்கணும். பாதுகாப்பு பணியாளர்கள் இருக்கணும். அதுல குறிப்பா ஒரு பெண்ணாவது அதுல வந்து பணியில ஆன் டியூட்டில இருக்கணும். ஸோ அதே மாதிரி சிசிடிவி கேமராஸ் வந்து ஆன்ல இருக்கணும், அவங்க வந்து அதை கண்காணிக்கணும். இப்படி பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து யூஜிசி வந்து கொடுத்துருக்குது. அப்போ யூஜிசி நார்ம்ஸ் இப்படி இருக்கும்போது பல்கலைக்கழகம் என்ன பண்ணிருக்குன்னு சொன்னா அதனுடைய அலட்சிய போக்குனாலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஏன்னா நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியோட காம்பவுண்ட் வால் பாத்தீங்கன்னா எட்டு அடிக்கு மேலதான் இருக்கும். ஸோ அப்ப எப்படி ஒரு நபர் உள்ள வந்திருக்க முடியும்? அப்ப அங்க சிசிடிவி கேமராஸ் இருந்ததா? இருந்ததுன்னா அதை கண்காணிக்கலையா? நேத்தே வந்து பாத்தீங்கன்னா நியூஸஸ் வந்து ஃபர்ஸ்ட் சிசிடிவி ஒர்க் ஆகலைன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் போட்ட அந்த நியூஸ் கார்ட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க, சிசிடிவி ஒர்க் ஆகலைன்னு போட்டது. அது அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய ரெஜிஸ்ட்ரார் கொடுத்த அறிக்கையில வந்து சிசிடிவிஸ் ஒர்க் ஆகுதுன்றதை மென்ஷன் பண்ணி வர அதுக்கப்புறம் அவர் வந்து அவருடைய விளக்கத்தை வந்து அதுல கொடுக்குறாரு. அப்ப பாதுகாப்பு பணியாளர்கள்லாம் உள்ள இருக்கும்போது எப்படி அவர் உள்ள வந்தாருன்ற கேள்விதான் முதல்ல நமக்கு எழுது. இது நீங்க சிசிடிவியை வந்து பாத்தீங்கன்னாலே அது வந்து தெரிஞ்சிடும் எப்படி அவர் உள்ள வந்திருப்பாருன்றது. ஏன் இதை வெளிப்படையா இன்னைக்கு சொல்ல முடியல? அவர் எப்படி உள்ள வந்தாரு? அவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டதா? இல்ல என்ன காரணத்துக்காக உள்ள வந்தாரு? எந்த வழியா உள்ள வந்தாரு? இதை இன்னைக்கு வரைக்கும் காவல்துறையினர் தரப்புல இருந்து தெரிவிக்கவே இல்லை. அப்ப இந்த விஷயத்த மூடி மறைக்க பாக்குறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகமும் நமக்கு இந்த விஷயத்துல இருந்து எழுது அப்படின்றதுதான்.
இந்த சம்பவத்தை தொடர்ந்து மாணவர்கள், நம்ம எஸ்எஃப்ஐ மாணவர்கள் வந்து அங்கே போராட்டத்தை பண்ணி கோரிக்கைகள் பல வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த என்னென்ன மாதிரியான நடைமுறைகள் வந்துட்டு அவங்க எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க எஸ்எஃப்ஐ.
நிச்சயமா நேத்து இந்த விஷயம் வந்து நமக்கு செய்தி ஊடகங்கள்ல வந்த உடனே இந்திய மாணவர் சங்கம் வந்து களத்துல இறங்கி நேத்து போராட்டத்தை துவங்கிட்டோம். ஆஹ் நிச்சயமா இதை நம்ம செய்யல அப்படின்னு சொன்னா இந்த விஷயம் வெளியே வந்திருக்குமா இல்ல அப்படியே மூடி மறைச்சிருப்பாங்களோன்றது ஒரு கேள்விதான். அப்புறம் பல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும் இது சம்பந்தமா அவங்களுடைய கருத்து ட்விட்டர்ல ட்வீட்டு அதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கும் சில அரசியல் கட்சிகள் வந்து போராட்டம் வந்து நடத்தி இருக்கிறாங்க, பல தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஸோ அதனாலதான் இன்னைக்கு இவ்வளோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்கிறதுனால இந்த விஷயத்த இவ்வளோ ஸ்பீடா கொண்டு போறாங்க. அந்த குற்றவாளியை நேத்தே ஒருத்தரை கைது செய்யறது, விசாரணையை துரிதப்படுத்துறதுன்ற மாதிரி ஒரு பாவலாவை காட்டுறாங்க. அதே மாதிரி யூனிவர்சிட்டி கேம்பஸ் உள்ளயும் பாத்தீங்கன்னா நேத்து வந்து பயங்கர செக்யூரிட்டி, யார் வந்தாலும் ஆள் வந்து என்ன ஏது ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அனுப்புறது போறது, இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த படம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் என்னன்ற கேள்விதான். நீங்க இந்த பிரச்சனைய வந்து இந்த பிரச்சனையோட மட்டுமே நம்ம பார்க்க கூடாது, முடிக்கவும் கூடாதுன்றதுதான் நம்ம எஸ்எஃப்ஐ சொல்றது. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கேம்பஸ்லயும் உட்கட்டமைப்பு வசதிகளை சரி பண்ணணும், இதுதான் நம்மளுடைய கோரிக்கை. அங்க மாணவர்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு? தலைநகரமான சென்னையிலேயே இப்படி இருக்குன்னு சொன்னா இப்ப கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய எத்தனையோ கல்லூரிகள் இருக்கு, பல்கலைக்கழகங்கள் இருக்கு, பள்ளிகள் இருக்கு. அப்ப அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு என்ன பாதுகாப்புன்ற கேள்விதான் இந்த விஷயம் வந்து எழுப்பியிருக்கு. எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வந்து படிக்கிறதுக்காக வேற ஒரு இடத்துக்கு அனுப்புறாங்க.
இந்த பாத்துக்கும் அரசு பாத்துக்கும், அந்த பல்கலைக்கழக நிர்வாகம் பாத்துக்கோன்ற நம்பிக்கையில தான் பேரண்ட்ஸ் அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் இன்னைக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு இல்லையா அந்த சம்பவம். ஐயோ என் பொண்ணு அனுப்பிச்சு வச்சேனே, அவங்க சேஃப்டியா இருப்பாங்களான்ற ஒரு பயத்தை பெற்றோர்களுக்கு கொடுத்துருக்குது. அப்போ நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நீங்க எஸ்எஃப்ஐ தொடர்ந்து வலியுறுத்துறது பல கல்லூரிகளையோ பல்கலைக்கழகங்களையோ ஐசிசின்ற ஒரு கமிட்டி இருக்கணும், உட்புகார் குழுன்னு சொல்லிட்டு மாணவர்கள் தங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு நடந்தாலும் போய் சொல்றதுக்கு ஒரு கமிட்டி இருக்கணும். அதை வந்து கைட்லைன்ஸ் வலியுறுத்துது யூஜிசி கைட்லைன்ஸ். ஆனா நீங்க பல பேராசிரியர்களுக்கே அப்படி ஒரு கமிட்டி இருக்கிறது தெரியாது, மாணவர்களுக்கு தான் தெரியப்படுத்தவே மாட்டாங்க. அப்ப அப்படி ஒரு கமிட்டி இருக்குன்றது தெரியப்படுத்தினாதானே குறைஞ்சபட்சம் இந்த மாதிரியான விஷயங்கள் வெளியே வரும். இது இந்த விஷயம் இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. பல விஷயங்கள் இப்படி மூடி மறைக்கப்பட்ட எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. இந்த கேஸ்ல என்ன சொல்றாங்க, இது மாதிரி அந்த நபர் வந்து பல பேருக்கு வந்து டார்ச்சர் கொடுத்துருக்கிறாரு, அவங்களாம் வெளியே சொல்ல வரல, தைரியமா வெளியே வரல. இந்த மாணவி சமூகத்தின் மேல இருக்கிற ஒரு நம்பிக்கையா இருக்கலாம், இல்ல நம்ம இது தைரியமா வெளியே சொன்னா இன்னொரு பொண்ணுக்கு இது நடக்காம இருக்கலாம் அப்படின்றத யோசிச்சிருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல நம்பி வந்திருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க இந்த விஷயத்த. அப்போ இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்த்து மாணவர்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பா கேம்பஸ் உள்ள உணர வைக்க முடியும்ன்ற அந்த அணுகுமுறையோட அரசாங்கங்கள் வந்து இந்த கைட்லைன்ஸ் எல்லாம் ஒழுங்கா ஃபாலோ பண்ணி ஒரு பல்கலைக்கழகத்தையோ கல்லூரி நிர்வாகத்தையோ நடத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை தான் நம்ம எஸ்எஃப்ஐ தொடர்ந்து வலியுறுத்துறோம்.
இப்ப இதுல வந்து சம்பந்தப்பட்ட இந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவரே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து இதே மாதிரி சம்பவத்தை வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல நடத்தியிருக்காரு, அதே மாதிரி கேவலமான அந்த சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்றத வந்து சொல்றாங்க. இப்ப அதே மாதிரி இந்த சம்பவத்தை தான் இவ்வளவு நாள் கழிச்சு மறுபடியும் பண்ணியிருக்காரு. இப்ப அந்த தைரியம் ஆஹ் அந்த அளவுக்கு பண்றதுக்கான சூழல் அதெல்லாம் வந்து அவருக்கு எப்படி வந்ததுன்ற மாதிரி நினைக்கிறீங்க? அந்த பல்கலைக்கழகத்துல வந்து ஏன்னா நமக்கே தெரியும் அண்ணா பல்கலைக்கழகத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, வெளியாட்கள் வந்து உள்ள போறதுக்கான அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி மாணவர்கள் பலரும் வந்து சொல்றதை நம்ம பார்த்துருக்கோம். அப்படின்னும் போது இந்த நபர் வந்து எப்படி அவ்வளவு தைரியமா வந்து போய் அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வுக்கு வந்து ஆளாக்கியிருக்காரு?
ஒரு முறை தப்பு செஞ்சுட்டு ஆஹ் நான் மாட்டாம தப்பிச்சுட்டா எனக்கு அது வந்து ஓகே, நான் வெ நான் தப்பு செஞ்சா எனக்கு யாரும் என்னை தண்டிக்க மாட்டாங்கன்ற ஒரு தைரியம் கிடைக்கிறது இருக்கு இல்லையா, அது இன்னொரு இன்னொரு தப்பை செய்ய வைக்கும். நீங்க வந்து அபியூசர்ஸ் எல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பல ரிசர்ச் இது சம்பந்தமாலாம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கேஸ் எல்லாம் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த விஷயத்துலதான் அவங்க முதல்ல இன்வால்வ் ஆயிருப்பாங்கன்றது கிடையாது. ஏதோ ஒரு குற்ற சம்பவம் வெளியே வந்திருக்கும், அந்த நபர் அதுதான் முதல் அபியூஸான்னு கேட்டா இருக்காது. அது வந்து தொடர்ச்சியா அவர் பண்ணிட்டே வந்திருப்பாரு. எந்த இடத்துலயுமே அவர் வந்து அதற்கான எதிர்வினையை ஃபேஸ் பண்ணிருக்கவே மாட்டார் அந்த அபியூசர்ன்றது. அப்போ அவருக்கான அந்த ஸ்பேஸ் வந்து எனக்கு யாருமே எதுவுமே செய்ய முடியாதுன்ற நம்பிக்கை வருது இல்லையா, அந்த இடத்துல இருந்தா அடுத்தடுத்த குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலே அவர் கடுமையான தண்டனை வழங்கப்பட்டிருந்தா இன்னைக்கு இங்க வந்திருப்பாரான்றதுதான் கேள்வி. அவருக்கு பல அரசியல் பின்புலங்கள் இருக்கிறதா சொல்றாங்க, திமுகவுல இருக்கக்கூடிய நபர்ன்றாங்க, அஹ் அமைச்சர்களோட போட்டோ வந்து இன்னைக்கு வெளியே வருது. அப்ப இப்படியான ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கிற நபர்னா அவர் வந்து என்ன ஒரு தப்பு செஞ்சாலும் ஈஸியா வெளியே வந்துட முடியும். இந்த கேஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏதோ மாவு கட்டு போடுறாங்க, இது வந்து தீர்வு கிடையாது அப்படிங்கிறது தான். ஆனா வந்து அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அவர் தண்டிக்கப்பட்டிருந்தா, கடுமையான தண்டனை வழங்கப்பட்டிருந்தா இன்னைக்கு இந்த மாணவி வந்து பாதிப்புக்குள்ளா இருக்க மாட்டாங்க அப்படின்றதா பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்ப வந்து தண்டனைகள் ஒரு பக்கம் கடுமையாக்கப்படணும்ன்றது ஒரு வாதம் இருந்தாலும் அது மட்டுமே தீர்வு கிடையாது. நீ நீங்க பல கண்ட்ரீஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி பண்ணா கையை வெட்டிடுவேன், காலை வெட்டிடுவேன் அப்படின்ற தண்டனைகள்லாம் இருக்கு. அப்ப அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான குற்றங்கள், குற்ற சம்பவங்கள் நடக்காம இருக்கான்ற கேள்வி கேட்டோம்னா அங்கேயும் நடந்துட்டு தான் இருக்கு. அப்ப இந்த சமூகத்துல இது எப்பதான் ஒழிக்கப்படுன்ற கேள்வி இருக்குல்ல. இந்த மாணவி கடைசி மாணவி கிடையாது, இது இதுக்கப்புறம் தொடராம போகுதுன்றது யதார்த்தமா நமக்கு தெரியக்கூடிய விஷயமா தான் இருக்கு. அப்போ சமூகத்துல இந்த மாற்றம் வரணும். ஆண் பெண் வளர்ப்புல இருந்து இது பிரச்சனையா இருக்குது, குழந்தை வளர்ப்புல இருந்து பிரச்சனையா இருக்கு. ஆண்கள்னா ஒரு ப்ரிவிலேஜ், நீ சாப்பிட்ட தட்டை கூட எடுத்து வைக்க வேண்டாம், நீ எப்படி வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணலாம். இப்போ பொண்ணுக்கு மட்டும் இத்தனை கட்டுப்பாடுகள். அந்த பொண்ணு வந்து அவங்க விருப்பப்படி செயல்படுறாங்க, இல்ல அவங்களுக்கு பிடிச்ச உடை அணியிறாங்க, என்னவா இருந்தாலும் நீ போய் அத்துமீறுன்ற தைரியத்தை ஆண்களுக்கு யார் கொடுத்தான்ற கேள்வி இருக்குல்ல. இது சமூகம் கொடுத்து வச்சிருக்குது. அப்ப இதை நம்ம மாத்தும் போதுதான் இந்த பிரச்சனைகள் ஒழியுமே தவிர, நம்ம வெறும் ஒரு பிரச்சனை ஹராஸ்மெண்ட் நடந்துச்சு, தண்டனைகள் கடுமையாக்குங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னா இதெல்லாம் வந்து நடக்க போறதே கிடையாது. இன்னமும் இந்த கேஸ்லயே நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்கிறதா பல பேர் வந்து சொல்றாங்க, இவர் ஈஸியா வெளியே வந்துட முடியும் அப்படின்ற மாதிரி. சோ அப்படி இல்லாம அந்த குறிப்பிட்ட இந்த விஷயத்த வெளியே சொல்லியிருக்கக்கூடிய அந்த மாணவிக்கு தைரியம் அளிக்கக்கூடிய விதத்துல அந்த நபருக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்கப்படணும். இப்பவும் பாருங்க, அந்த எஃப்ஐஆர் வந்து ஆன்லைன்ல அப்லோட் பண்ணி அந்த விஷயங்கள்லாம் வெளியே வந்துருச்சு, மாணவியோட முழு விவரம் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. அப்போ வந்து திரும்ப திரும்ப நம்ம சமூகம் வந்து பாதிக்கப்பட்ட ஆட்களுக்காக நம்ம நிக்கவே இல்லைன்றதுதான். யாரு பாதிப்புக்கு உள்ளாக்குனாங்களோ அவங்க பக்கம் தான் நின்னுகிட்டு இருக்கோம். இதே மாதிரி நிர்பயா கேஸ் நடந்தது டெல்லியில, அப்பயும் என்ன சொன்னாங்க, அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, யாரோட வெளியே வந்தாங்க, இதெல்லாம் தான் கேள்வி. இன்னைக்கும் அதே தான் நடக்குது. அந்த பொண்ணு ஏன் அங்க போய் நின்று பேசுனாங்க, நைட் நேரத்துல அங்க போகணுமா, அவங்க காதலர்களா, இதை போய் நோண்டதுலதான் மீடியாஸ்க்குமே ஆர்வம் ஜாஸ்தியா இருக்குது. ஆனா அதை நம்ம விட்டுட்டு அவங்க எங்க போயிருந்தா என்ன, யாரு இன்னொரு நபரை அத்துமீறுவதற்கான தைரியம் கொடுத்ததுன்ற கேள்வி இருக்குல்ல, அதை நம்ம வந்து நம்ம சமூகமா எழுப்பவே கிடையாது. நம்ம வந்து இந்த ஆணாதிக்க சிந்தனைக்கு உட்பட்ட சமூகமா தான் இருக்கோன்ற பட்சத்துல சோ அவங்களுக்கான பாதிக்கப்பட்ட அந்த விக்டிமை வந்து ரீவிக்டிமைஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். திரும்ப திரும்ப அவங்கள நோக்கி தான் நம்ம கேள்விகள் இருக்கு. சோ அப்ப தப்பு செஞ்சவனை நோக்கி நம்ம கேள்விகளை கேட்கணும்ன்றதுதான் நம்ம சமூகமா நாம ஒரு ஒரு கூட்டு பொறுப்பா இதை நம்ம வந்து செய்ய வேண்டியிருக்குன்னு பார்க்கணும்.
இந்த சம்பவத்தை தொடர்ந்து இன்னைக்கு காலையில சனாதனத்தோட வழியில நடக்கிறவங்க அப்படின்றது பாஜக தொடர்ந்து தன்னோட செயல்களை வந்து செய்யறதை பார்க்கணும். அதுல இருக்கிறவங்க நபர்கள், பொறுப்புல பொறுப்புல இருக்கிற நபர்களும் ஏடிஎம்கேல பொறுப்புல இருக்கிற நபர்களும் இன்னைக்கு காலையில இந்த சம்பவத்தை வந்து எதிர்த்து போராடி இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா அவங்க இதுல வந்து அரசியல் பண்ணதான் பாக்குறாங்க அப்படின்றதுதான். ஏன்னா வந்து இதே அதிமுக ஆட்சியில இருக்கும்போது தான் பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது. பிஜேபி ஆட்சியில இருக்கும்போது குஜராத்ல நடந்த கலவரத்துல எத்தனையோ பெண்கள் வந்து என்னென்னலாம் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க தெரியும். இன்னைக்கு மணிப்பூர் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு அவங்க தெருவுல இழுத்துட்டு வரப்பட்ட அந்த காட்சி வந்ததுக்கு அப்புறம் சமூகமே ஒரு நாள் கொந்தளிச்சது, அதோட ஆஃப் ஆயிருச்சு. ஆனா வந்து நம்மளோட பிரைம் மினிஸ்டரோ ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாவோ அங்க போய் அந்த மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கணும் தீர்க்கணும்னு நினைச்சா தீர்க்க முடியும். ஆனா அதை செய்யாம வச்சிருக்காங்க, கலவரத்தை தூண்டக்கூடிய நபர்களா இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு ஏதோ சமூகத்தின் மீது அக்கறை வந்து அவங்க போராட்டத்துக்குலாம் வரல, அவங்க இந்த பாலிடிக்ஸ்க்காக பண்றாங்கன்றதுதான் இயல்பா பார்க்க வேண்டியிருக்கு. அது மக்களுக்கும் தெரியும் இந்த விஷயங்கள்லாம். சோ ஆஹ் இன்னொன்னு நம்ம வந்து சனாதனத்தை வந்து உயர்த்தி பிடிக்கிறோம்னும் போது இயல்பாவே நீங்க பெண்கள் பக்கம் நிக்கவே முடியாதுன்றதுதான். அதெல்லாம் சும்மா ஒரு போலி வேஷம்தான். ஏன்னா சனாதனம் வந்து பெண்களை வந்து கேவலமா தான் பாக்குது, கேவலமா தான் ட்ரீட் பண்ணுது. பெண்களுக்கு அறிவு இருக்காது, அவங்களால ஒழுக்கமா இருக்க முடியாது, இப்படியான விஷயங்களை தான் சனாதன தர்மம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கு. அதனால அவங்க வந்து பேசுறதெல்லாம் பாலிடிக்ஸா தான் நம்ம வந்து பார்க்க பார்க்கணும் அப்படிங்கிறது தான்.
ஆனா உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களும் இதை தான் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து அரசியல் படுத்த நினைக்கிறாங்க, நாங்க வந்து பொள்ளாச்சி நிகழ்ச்சியில நடந்த மாதிரி அந்த சம்பவத்துல நடந்த மாதிரி எதுவும் பண்ணாம நாங்க துரிதமா வந்து எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா கைது பண்ற பண் பண்றன்ற மாதிரி சொன்னது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலன்னு வந்து S F I மாணவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் மக்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்றது
இல்ல, அமைச்சர் வந்து போயிட்டு இப்ப அண்ணாமலைக்கு பதில் சொல்றது, எடப்பாடி பழனிசாமிக்கு பதில் சொல்றதை விட முக்கியமான வேலை என்னமோ அதை பார்க்க மாட்டேங்கிறாரு. அவர் என்னன்னா அவங்களுடைய கட்சியை டிஃபெண்ட் பண்ற இடத்துலதான் நின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. முதல்ல இந்த இஷ்யூக்கு வாங்க. பாதிக்கப்பட்ட அந்த குழந்தை, அந்த பொண்ணு வந்து உங்க பொண்ணா இருந்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப அந்த இடத்துல இருந்து நம்ம அணுகிறது கிடையாது. அப்போ அந்த மாணவியினுடைய நலன்ல இருந்து யோசிக்கணும் அப்படின்றதுதான் நிறைய விஷயங்களை. சோ இந்த இந்த பிரச்சனை நடந்திருக்குன்னா நீங்க வாங்க, நாங்க கூட்டு போய் காட்டுறோம். எஸ்எஃப்ஐ எத்தனை காலேஜ்ல இந்த மாதிரி பாதுகாப்பு வசதியே இல்லாம இருக்குது. ஏங்க ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் கிடையாதுங்க பல காலேஜ்ல. இன்னைக்கும் போனீங்கன்னா மாணவிகளுக்கு வந்து சானிட்டரி நாப்கின்ஸ் வந்து கொடுக்கணும் க கல்லூரி வளாகத்துக்குள்ள. அவங்க எங்க போய் வாங்குவாங்கன்ற கேள்வி இருக்குல்ல, அந்த ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. நீங்க இன்னமும் நிறைய உயர்கல்வி நிறுவனங்களை போய் பாத்தீங்கன்னா அவ்வளோ குறைகள் இருக்கு, அவ்வளோ ஓட்டைகள் இருக்கு. அதை வாங்க சரி பண்ணுவோம், அந்த பிரச்சனையை சரி பண்ணுவோம். ஏன் அதை பேச வ வரமாட்டீங்க? உயர்கல்வித்துறைக்கு நீங்க ஒதுக்கக்கூடிய நிதியே கம்மியா இருக்குது. இப்ப எங்க இருந்து இதெல்லாம் வந்து பண்ண முடியுன்ற கேள்வி இருக்குல்ல. நீங்க பல்கலைக்கழகங்களே எடுத்துக்கங்க, இன்னைக்கு வந்து ஃபேக்கல்டிஸ் கிடையாது, எல்லாருமே ஜிஎல்ஆ அப்பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியை வந்து பாருங்க, இப்ப பல பல்கலைக்கழகங்கள் விசி இன்னும் நியமிக்காம இருக்கிறாங்க. இது வந்து பிஜேபி பிளஸ் டிஎம்கே வேலை தான் இது. ஸோ அவங்களுக்குள்ள இருக்கிற பொலிட்டிக்கல் கான்ட்ரவர்சி இதனால இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒரு ஆறுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களோட துணைவேந்தரே கிடையாது. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் கிடையாது. இப்ப துணைவேந்தர் இல்லாத பட்சத்துல பல்கலைக்கழகங்கள்ல எத்தனையோ விஷயங்கள் இந்த மாதிரி நடக்கும். அப்ப அதெல்லாம் நியமிக்கணும், அந்த கட்டமைப்பு வசதிகளை சரி பண்ணணும். இதற்கு பதிலாக எல்லாருமே அவங்க அவங்க அரசியல் நோக்கத்துக்காக செயல்படுவது என்பது எந்த வகையிலும் நியாயமா இருக்க முடியாது. அரசுக்கு இதுல ரோல் இருக்கு அப்படிங்கிறதுதான். அரசு இதை தட்டி கழிச்சுட்டு எந்த இடத்துலயும் போக முடியாது. நீங்க வந்து சட்ட ஒழுங்கு வந்து பல இடங்கள்ல வந்து மீறப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்ப அதுக்கான வேலைகளை அரசு கவனம் செலுத்தணும் அப்படின்றதுதான் நம்ம வந்து சொல்லணும்.
இந்த மாதிரி சம்பவங்கள் கல்லூரியிலும் சரி பொது சமூகத்திலையும் சரி பெண்களுக்கான அச்சுறுத்தல் வந்து தொடர்ந்து நடந்த வண்ணம் தான் இருக்கு.
அப்படிங்கும்போது நீங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தீங்க, இது நம்ம பொது சமூகம் எல்லாருமே சேர்ந்து சமூகமா இந்த பொறுப்பை வந்து ஏத்துக்கிட்டாதான் சரியா இருக்கும் அப்படின்னு. இது நம்ம கல்லூரி சைட்ல எந்த அளவுக்கு நம்ம இந்த தாக்கம், அதாவது இந்த சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு எந்த மாதிரியான விழிப்புணர்வுகளோ அல்லது எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும், கல்லூரிகள் அல்லாது இந்த பொது சமூகத்துல எந்த மாதிரியான இந்த சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்றதுக்காக எந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கலாம், நம்ம இந்த மாதிரி பண்ணா ஓரளவுக்கு குறையலாம் அப்படின்னு நீங்க எதை சொல்ல வரீங்க?
ஒரு நிறுவனமா பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அதன்படி தான் செயல்பட முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஐசிசி கமிட்டி, இந்த கமிட்டிகள் வந்து வெறும் கமிட்டி அமைச்சிட்டா அந்த பிரச்சனை தீர போறது கிடையாது. அது மாணவர்கள்ட்ட தெரியப்படுத்தணும். அதே மாதிரி இந்த பிரச்சனைகள் வரும்போது அதை அட்ரஸ் பண்றக்கூடிய இடத்துல அந்த கமிட்டியில உள்ள நபர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த ஜெண்டர் சென்சிடைஸ்டு ஆன ஆட்களா இருக்கணும். ஏன்னா நாங்க வந்து மாணவர் சங்கத்துல இருக்கிறதுனால பல இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சந்திச்சிருக்கோம். அப்ப போகும்போது அந்த கமிட்டி உள்ள இருந்தவங்களும் இதே பொது சமூகத்தினுடைய அனாதிக்க சிந்தனையில இருந்து பேசக்கூடிய நபர்களா தான் இருப்பாங்க. நீங்க ஏன் அங்க இருந்தீங்க, என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க, என்ன கலர் லிப்ஸ்டிக் போட்டிருந்தீங்க,
இந்த கமிட்டியில இருக்கிறவங்களுமே வந்து இதை பத்தின புரிதல்
பல பேராசிரியர்கள், அட்வொகேட்ஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த ஐசிசி கமிட்டின்றது கமிட்டியில வந்து இருப்பாங்க ஒவ்வொரு கல்வி நிலையத்திலையும். அப்ப அவங்க வந்து இந்த மாதிரியான கேள்விகள் தான் கேட்பாங்க. ஆஹ் நீங்க இப்படிலாம் பிஹேவ் பண்றீங்க, நீங்க வந்து ஒழுக்கமான பொண்ணு என்பதற்கு என்ன உதாரணம், அதுக்கு என்ன போர்டு வச்சுக்கிட்டா வர முடியும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அப்போ அந்த மாதிரி ஆணாதிக்க சிந்தனையோட இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த கமிட்டியில இல்லாம அவங்க வந்து ஒரு பாலின சமத்துவத்தை பேணக்கூடிய நபர்களா, இன்னைக்கு இருக்க கரண்ட் ஜென்ரேஷனுடைய ப்ராப்ளம்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய நபர்களா இருந்தாதான் இந்த பிரச்சனைகள் வரும்போது அதை அணுக முடியும். அதே மாதிரி வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனால செய்ய முடிஞ்ச விஷயங்கள் இதெல்லாம் தான். அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துறது, சிசிடிவி கேமராஸ் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கணும். இரு இன்னைக்கு ஏன்னா டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு, அந்த தேவைகள்லாம் இருக்கு நமக்கு. பாதுகாப்பு பணியாளர்கள் போடப்பட்டிருக்கணும், அவங்க ரோந்து வரணும். பாதுகாப்பு பணியாளர் சும்மா ஒரு இடத்துல உட்கார மாதிரியான இது தேவையில்லைல்ல. யூனிவர்சிட்டி கேம்பஸ் இருக்குன்னா அந்த கேம்பஸ் ஃபுல்லா சுத்தி வரணும், என்ன பிரச்சனை நடக்குது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது. இன்னொரு பக்கம் நாம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சமூகமா நம்ம செய்ய வேண்டிய ஒரு மாற்றம் தான். எல்லாருக்குமே இதுல பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறது தான். நம்ம திரும்ப திரும்ப வந்து அவங்க எத்தனை மணிக்கு வெளியே போனாங்க, யாரோட வெளியே போனாங்க, ஷால் போட்டு போனாங்களா இல்லையா, ஷால் போட்டா அந்த பிரச்சனை எல்லாம் தீந்துரும். ஏங்க மூணு வயசு குழந்தைக்கும் தான் அந்த பிரச்சனை நடக்குது, அறுபது வயசு ஆயாக்கும் தான் நடக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட இவங்களுக்கு என்ன பார்த்தாங்கன்ற கேள்வி இருக்குல்ல. மூணு வயசு குழந்தை வந்து ஜட்டி மட்டும் தான், ஜட்டி கூட போடாதுங்க, டைப்பர் தான் போட்டு சுத்திட்டு இருக்கோம். அப்ப அந்த குழந்தைகிட்ட இப்படி ஒரு வக்கர புத்தியோட நடந்துக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை எது கொடுக்குதுன்றது இருக்குல்ல. அப்ப நம்ம திரும்ப திரும்ப ஆணுக்கான ஒரு ஸ்பேஸை வந்து கொடுத்து வச்சிருக்கிறோம், ப்ரிவிலேஜான ஸ்பேஸ். நீ என்ன வேணாலும் பண்ணலாம், யாருமே உன்னை கேட்க மாட்டாங்க. அப்படி கிடையாதுப்பா, நீயும் மனுஷன்தான், நீயும் அந்த சமூகத்துல வாழக்கூடிய ஒரு ஆளுதான், நானும் உன்ன மாதிரி உனக்கு சமமான ஒரு ஆளுதான், யாரும் மேல கிடையாது யாரும் கீழே கிடையாது, எல்லாரும் இங்க சமம்தான். அப்ப இந்த மாதிரியான கருத்தியலை பாடத்திட்டத்துல வைக்கணும். குழந்தை வளர்ப்புல ஒரு விஷயம் இருந்தாலும் நீங்க நீங்க கல்வி முறையை பாருங்க, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி முறையா நம்ம கல்வி முறை இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏன்னா அந்த கல்வி முறையில் நீங்க வந்து ஒண்ணு ரெண்டு விஷயங்கள் தான் வந்து இருக்கும். ஆனா அதையுமே வந்து இன்னைக்கு டீச்சர்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்ப ரீப்ரொடக்ஷன் சிஸ்டம் வந்து ஒரு இயற்கை, பியூபர்ட்டி வர்றதுன்றது ஒரு இயற்கை. ஆனா இதை வந்து ஏதோ அப்படியே மறைக்க வேண்டிய ஒரு விஷயம் மாதிரியும் அது அப்படியே பசங்களுக்கு வந்து காட்டாம அதை நீ தெரிஞ்சுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வச்சிருப்பாங்க. நீங்க நீங்க பல மேலை நாடுகள்ல கல்வி முறையெல்லாம் போய் பாருங்க, கியூபாவுல போய் பாருங்க எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குன்ட்டு. சானிட்டரி நாப்கின்ஸை ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் கையில கொடுத்து அதை வந்து இதுதான் நாப்கின்னு காட்டுவாங்க, இதுதான் வந்து மென்சுரல் கப்புன்னு காட்டுவாங்க. இது வந்து ஒரு ஏஜுக்கு மேல விமன்ஸ்க்கு வந்து பியூபர்ட்டி வரும், இது நடக்கும் அப்படின்றதெல்லாம் அது ஒரு இயற்கை சாதாரணமான விஷயம், எல்லாருக்குமே நடக்க தான் போகுது. அனிமல்ஸுக்கும் நடக்குது, ஹியூமன்ஸுக்கும் நடக்குது. உன் உன்னோட அம்மாக்கு இது வந்திருக்குது, உன்னோட தங்கச்சிக்கு இது வந்திருக்குது, அப்ப இது இயற்கை. இது உடம்புன்றது வேற ஒண்ணும் இல்ல, சதை. அது அந்த உடம்ப நான் என்ன செஞ்சுக்கணும்ன்றது நான் தான் முடிவு எடுக்கணும். அதை நான் என்ன ட்ரெஸ் பண்ணணும், டேட்டூ போடணுமா வேணாமா, எதுவா இருந்தாலும் நான் முடிவு எடுத்துக்கணும். இன்னொரு ஆள் அதன் மீது அத்துமீறக்கூடிய ஒரு விஷயமோ அதை வந்து ஜட்ஜ் பண்ணி கமெண்ட் பண்றது, எங்க வேணாலும் உன்னை பத்தி நான் சகட்டமேனிக்கு பேசிடலாம், அந்த உடல் ரீதியான ஒரு பயத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கு இருக்கிறது இல்லையா? இப்ப நீங்க பல பெண்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறம் தற்கொலை செஞ்சு இறந்து போயிருக்கிற எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு கேஸ் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அசிங்கப்பட்டேன், நான் தப்பு செஞ்சு அசிங்கப்பட்டேன்னு தற்கொலை செஞ்ச எத்தனை ஆண்கள் நீங்க காட்ட முடியும் இல்லையா? அப்ப வந்து பெண்களுக்குன்னா இது மானம், உடம்பு தான் உனக்கு எல்லாமே, அது வெளியே தெரிஞ்சு எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுன்னா நீ அவ்வளவுதான், நீ வாழவே முடியாது இந்த சமூகத்துல. அப்படி ஒரு கட்டமைப்பை வச்சிருக்கிறீங்க இல்லையா? உடல் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் தான், அறிவியல் பூர்வமான விஷயம். உடலோட தான் நம்ம வாழ போறோம், இது எல்லாமே நம்ம உடலுடைய அங்கங்கள் தான். அதை பார்த்து நம்ம வந்து இவ்வளோ எக்ஸாஜரேட் பண்ண வேண்டியது இல்லை, சாதாரணமா கடந்து போங்க, விஷயங்களை இயல்பாக்குங்கன்றது இருக்குல்ல. அதை பண்ணாம நம்ம சமூகம் வந்து அதை ஒரு பெரிய மேஜிக்காவும் தெரிஞ்சக்கூடியாத ஒரு ரகசியமாவும் அதை மூடி மூடி புனிதம் இதெல்லாம் சொல்லி பாதுகாக்கிறதுனுடைய விளைவு தான் இது எல்லாமே. ஸோ அது நம்ம நார்மலைஸ் பண்ணும்போது தான் இந்த விஷயங்கள்லாம் வந்து நடக்காம இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும் அப்படின்றதுதான் என்னோட கருத்து.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க சொல்ற நிகழ்வுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயங்கள் தான். தொடர்ந்து பெண்களுக்கு ஒரு மாதிரி போதிக்கப்படுது வீட்டுல, ஆண்களுக்கு ஒரு மாதிரி போதிக்கப்படுது. அதோட ஒரு நீட்சியா தான் இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கிறதா நம்ம வந்து பார்க்கிறோம். இப்ப இந்த சம்பவத்துல இங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்திருக்கிற சம்பவத்துல இன்னொருத்தரும் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்ற அந்த செய்திகள்லாம் வந்து வருது. அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு? நீங்க களத்துல இருந்து எல்லாம் பார்த்திருப்பீங்க, அது எந்த அளவுக்கு வந்து மாணவர்களிடையே வந்து
உம் ஏன்னா இப்போ நமக்கு வந்து அந்த மாணவி என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்றது வந்து இப்போ நீங்க வந்து இந்த செய்தி ஊடகங்கள் வாயிலாக நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சார் சாருக்கும் நீங்க வந்து இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த குற்றவாளி சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. அப்ப நிச்சயமா அந்த இன்னொரு நபர் யாருன்றதை கண்டுபிடிக்கணும். அவரோட போன்ல யாருக்கெல்லாம் பேசியிருக்கிறாரு, அவரோட உறவினர்கள், இதெல்லாம் கண்டுபிடிச்சாதான் நம்ம வந்து அந்த இன்னொரு குற்றவாளி யார் அப்படிங்கிறதையும் நாம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ காவல்துறை நேர்மையா அந்த விசாரணையை நடத்தணும் அப்படின்றதான் நம்ம வந்து கேட்டுக்கிறோம். அதை தான் எதிர்பார்க்கிறோமும் கூட. ஏன்னா வந்து நீங்க வேற வழி கிடையாது, நீங்க போய் ஒரு பிரச்சனைனா காவல்துறை கிட்ட தான் நீங்க நின்னாகணும். அப்ப காவல்துறை வந்து சும்மா மக்களின் நண்பன்னு சொல்லிக்கிறது கிடையாது. உண்மையாலே மக்களின் நண்பனா இருந்தா உங்க வீட்டுல ஒரு குழந்தைக்கு இப்படி நடந்திருந்தா எப்படி நாம வந்து அந்த விசாரணையை செய்வோமோ அந்த அளவுக்கு பொறுப்போட, அந்த நேர்மையோட, அந்த கண்ணியத்தோட அந்த விசாரணை நடத்தணும். இன்னொன்னு, நம்ம வந்து இந்த பிரச்சனையை பரபரப்பா பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மாணவி எப்படி இந்த சமூகத்துல வந்து இருக்க போறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நிச்சயமா அது வந்து நம்மளால சொல்லிட முடியாத ஒரு விஷயம் தான். ஏராளமான மன தடைகளை இதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணி தான் அவங்க இருக்கணும். ஸோ அவங்களுக்கான தைரியத்தை கொடுக்கறது, கவுன்சிலிங் கொடுக்கறது, இது மாதிரியான விஷயங்கள், அவங்களோட கல்வி பாதிக்கப்பட்டுறக்கூடாது. இந்த ஒரு பிரச்சனைனால எந்த இடத்துலயும் அந்த மாணவியினுடைய கல்வியோ அல்ல அந்த மாணவருடைய கல்வியோ பாதிக்கப்படாம அவங்க திரும்பவும் இந்த சமூகத்தை நம்பணும் அப்படின்னு சொன்னா அதை வந்து நம்ம கையில தான் இருக்குது. நம்ம இன்னைக்கு பாருங்க நியூஸஸ் எல்லாம் எப்படி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோன்ட்டு. அப்ப அது அந்த மாணவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பெயினை கொடுக்கும்ன்றது இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இல்லாம அவங்க திரும்ப அவங்க கல்வியை தொடர வைக்கிறது தான் நாம இந்த பிரச்சனையுடைய வெற்றியா பார்க்கணும். இந்த பிரச்சனையை நம்ம முடிச்சிட்டோம், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க, நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்றா வெற்றி எந்த இடத்துல இருக்குன்னா திரும்ப அவங்க கல்வி நிலையத்துல வந்து அவங்க ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ வைக்கணும்ன்றதுதான். அது அவங்க பல்வேறு தடைகள் இரு இருக்கும், நிச்சயமா இருக்கும். அந்த பெயினை வந்து ஓவர் கம் பண்றதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள ஒரு இயல்பான ஒரு சூழல்ல வாழ வைக்கிறது அப்படின்றதுதான் நம்ம கிட்ட இருக்கிற பொறுப்பு, கடமை. அதை நம்ம செய்யணும் அப்படின்றதுதான் நான் கேட்டுக்கிறேன்.
இப்ப அரசாங்கத்தின் சார்பில் இருந்தும் அல்லது காவல்துறை அவங்களோட நிலைப்பாட்டுல இருந்தும் என்ன நடவடிக்கை எடுத்தா இந்த நிகழ இந்த சம்பவத்துக்கு வந்து சரியானதா இருக்கும், இது இது எடுத்தாதான் இந்த பொண்ணுக்கான நீதி கிடைச்சதா இருக்கும்னு நீங்க எதை உச்சக்கட்ட நீதியா நீங்க சொல்றீங்க?
இல்ல, நம்ம சம்பந்தப்பட்ட இந்த குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பல்கலைக்கழக நிர்வாகம் ஒரு அலட்சிய போக்குல செயல்பட்டு இருக்குது இல்லையா? நீங்க என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த அதிகாரத்தோட செட்டப்ல பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் யாருன்னா கடைசியில இருக்கிற அந்த ஆட்கள் தான் பாதிக்கப்படுவாங்க, க கடைநிலை ஊழியர்கள் தான். இதுக்கு பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு பொறுப்பு இருக்கு, அங்க இருக்கிற பதிவாளருக்கு பொறுப்பு இருக்கு, அங்க இருக்கக்கூடிய மற்ற அலுவலர்களுக்கு பொறுப்பு இருக்கு, உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு பொறுப்பு இருக்கு, உயர் உயர்கல்வித்துறை செயலர் செயலருக்கு இதுல பொறுப்பு இருக்குது. அப்ப போயிட்டு எல்லா கேம்பஸ்லயும் இதை என்ஷூர் பண்ண வேண்டிய வேலை யாருதுன்னா இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸோட வேலை, உயர்கல்வித்துறை அமைச்சர் வேலை. அப்ப அதை செய்யணும் அப்படின்றதான் நாம கேட்டுக்கிறோம். ஸோ அவர்களின் மீதும் நடவடிக்கை வேணும் அப்படின்றதுதான். எப்படி ஒரு ஆள் உள்ள வர முடியும்ன்ற கேள்வி இருக்குல்ல, அப்ப நீங்க அந்த பாதுகாப்பு வந்து டைட் பண்ணல. நாங்க திரும்ப சொல்றது என்னன்னா, இது பகல் நேரத்துல நடக்கல, இரவு நேரத்துல நடந்திருக்குது. எப்படி செக்யூரிட்டிஸை தாண்டி உள்ள வர முடியும் ஒரு ஆள்?
பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் பாதுகாப்பு இல்லாத ஒரு வளாகமா தான் இன்னைக்கு வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகம்.
ஆமா, அது அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் நீங்க பார்க்க முடியாதுங்க, எல்லா யூனிவர்சிட்டிஸ்லயும் நீங்க அதை எடுத்து பாத்துக்கோங்க. எப்படி இரவு நேரத்துல ஒரு ஆள் வந்து போக முடியும்ன்ற கேள்வி இருக்குல்ல, அப்ப வந்து போக முடியக்கூடிய ஒரு சூழல் இருக்குதுன்னு சொன்னா அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. இவர் வந்து இந்த ஒரு பொண்ணுக்கு மட்டும் இல்ல, பல பெண்களுக்கு இப்படி ஒரு இது நடந்திருக்குன்னு சொல்லும் போது நிச்சயமா அது வந்து பல்கலைக்கழகத்தோட கவனத்துக்கு வராம இருந்திருக்காது. ஏதோ ஒரு மாணவி ஸ்டேஷன் போக பயந்தாலும் அட்லீஸ்ட் அவங்க பேராசிரியர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இல்ல பல்கலைக்கழக நிர்வாகத்துல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாங்க, ஐசிசில ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கலாம். அப்ப அதையும் சேர்த்து விசாரிக்கணும். விசாரிக்கும் போது அப்ப இவ்வளோ விஷயங்கள் நடந்துமே இப்படி அலட்சிய போக்குல இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் செயல்பட்டிருக்குன்னு சொன்னா அதுல உரிய ஆட்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும். இருக்கிறதுலே அதை கடைநிலை ஊழியர் யாருன்னு பார்த்தா அவங்க மேல ஒரு நடவடிக்கை எடுத்து விட்டு போன்னு போகக்கூடாது. அப்ப பல்கலைக்கழக பதிவாளருக்கு இதுல பிரச்சனை இருக்கு, விசி இருந்திருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி இந்த விசி இருந்திருக்கிறாருன்னு சொன்னா அப்ப இவங்க எல்லாம் என்ன பண்ணியிருந்திருக்கிறாங்கன்ற கேள்வி இருக்குல்ல, அதையும் நம்ம வந்து சேர்த்து கேட்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். அவர்களின் மீதும் உரிய நடவடிக்கை வந்து துறை ரீதியா தேவைன்றதுதான் நாம வலியுறுத்துறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப நன்றி தோழர். இது வரைக்குமே ஸ்டார்டிங்ல இருந்து இந்த சம்பவத்தை ஒட்டியும் சரி, இந்த பொது சமூகத்துல எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் எடுத்தா இது சரியா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல ரொம்ப நிறைய கருத்துக்கள் வந்து எங்களுக்காக பகிர்ந்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.